அனைவருக்கும் அதனுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது செயலாற்றல் பற்றிய நூலறிவை பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கேற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மிக தேவையான ஒரு நிகழ்வை நம்முடைய நியூஸ் செவன் குழுமத்தை சார்ந்திருக்கின்ற மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது ஒரு நியூஸ் சேனலுக்காக செய்யப்படுவதல்ல, ஒட்டுமொத்த tamilnadu என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்திற்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய அரும்பணியாக இந்த பணியை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற எம்ஐடியினுடைய குழுமத்தை சார்ந்திருக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் அவங்க குடும்பத்தில் நாங்கள் ஒருவர்கள், எங்கள் குடும்பத்தில் அவர்கள் ஒருவர்களாக நான் பார்க்கக்கூடிய அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மாணவ செல்வங்கள், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், என்னோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்கள், வருகை தந்திருக்கின்ற அண்ணன் கங்காதரன் அவர்கள் உள்ளிட்ட இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் நம்முடைய மாணவ செல்வங்கள் நம்முடைய அகாடமிக் ஸ்டடீஸ் முக்கியம்தான், அதற்கான மதிப்பெண்கள் முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. பாடத்திட்டத்தில் சொல்லித் தருவதை காட்டிலும் புதிதாக நம்முடைய சமுதாயத்தை பற்றி, நம்முடைய நாட்டை பற்றி, நம்முடைய சுற்றுச்சூழலை பற்றி அதிகம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சார்ந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும், அது சார்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும், அது சார்ந்த பல கண்டுபிடிப்புகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் ஒரு அறிவியல் திருவிழாவையே இன்றைக்கு நம்முடைய நியூஸ் செவன் நடத்தி கொண்டிருக்கின்றது. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள் நாங்கள் இதை நடத்த போகிறோம். நாங்கள் இது சார்ந்து அடுத்தடுத்த கட்ட பணிகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருந்தது. வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். விவசாயம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு தொழில் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாரபட்சமே இல்லாமல் அவர்களுக்கான அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது எதுவென்று சொன்னால் காலமுறையில் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்கள் தான். யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அதுவும் சுனாமி வந்ததுக்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்பு அதுக்கு பின்பு என்று பிரித்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மளே ஆச்சரியப்படும். ஏன்னா இந்த சீசனில் மழையே பெய்யாது, இப்போ மழை பெய்யுது. ஏன்னா இந்த சீசனில் காற்றே அடிக்காது, இந்த சீசனில் காற்று அடிக்குது என்று சொன்னால் இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. ஆக அதை நாம் நம்ம வழியில் நம்மளுடைய இடத்துலேருந்து நாம் அதை எப்படியெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம், அது சார்ந்து என்னென்னலாம் கண்டுபிடிக்கலாம் என்று சொன்னால், உதாரணத்துக்கு இங்கே மாணவ செல்வங்க சொன்னாங்களே, இந்த நோ பிளாஸ்டிக்ஸ், பிளாஸ்டிக்ஸுங்கிறது இல்லாத அளவிற்கு அதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு இப்போ சேவ் the earth அப்படின்னு சொன்னாங்க.
Kind of reduce, reuse and recycle அப்படின்னு கூட சொன்னீங்க நீங்கள். ஸோ இது சார்ந்து உங்களுடைய சிந்தனைகளும் நீங்கள் போக வேண்டும். அதனால தான் இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழல் துறை என்று இருந்ததை சுற்றுச்சூழல் காலமாற்றத்துறை என்று நம்ம அதை மாற்றி காட்டியிருக்கோம். நாங்கள் இது வெறும் பேர் மாற்றத்தில் மட்டும் அது இருந்துடக்கூடாது. சரி, காலமுறை மாற்றத்துக்கு சார்ந்து என்னென்னலாம் இருக்கின்றது, அது சார்ந்து நம்ம என்ன திட்டங்களை கொண்டு வரலாம். இது வரைக்கும் இந்த நாலரை வருஷத்தை பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவல் அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான கான்ஃபரன்ஸை நம்ம வந்து நடத்தி காமிச்சிருக்கோம். இந்த கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு. என்ன ஒரு முதலமைச்சர் ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறார், அங்கே என்ன பேசப்படுகிற பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பல விதமான மிஷின்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும், இதை நீங்கள் நினைக்கலாம், ஏதோ திருச்சியில் மட்டும், ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் ஏதோ ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குதுன்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இது சார்ந்திருக்கின்ற இந்த காலமுறை மாற்றத்தை நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு தகுந்தாற்போல் நம்ம என்னென்ன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம் என்பதை ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவுமே இதுக்கான முயற்சி இன்னைக்கு தங்களை முழுமையாக ஈடுப சஸ்டைன் டிஎன் அப்படின்னு கூட நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். என்னென்னா இந்த காலமுறை மாற்றத்தில் வந்து என்னென்ன விதமான கண்டுபிடிப்புகளாக நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்களோ அது சார்ந்த தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களை ஊக்கப்படுத்துவதற்கு இன்றைக்கு tamilnadu அரசாங்கம் காத்து கொண்டிருக்கின்றது. சரி, இது மட்டும் போதுமா என்று சொன்னால் இப்போ இன்றைக்கி நாங்கள் நாங்கள் வந்து மிடில் ஸ்கூல் லெவலே பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்தில் இந்த காலமுறை மாற்றத்தை பற்றியான ஒரு சின்ன சிறிய தொகுதிகளை நாங்கள் இப்போ நாங்கள் சேர்த்துருக்கிறோம். சரி, அது மட்டும்தான் செய்கிறோம் என்று சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளி அப்படிங்கிற விதத்தில் ஒரு ஐநூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த ஐநூறு பள்ளிகளில் அங்கே இருக்கின்ற ஒரு தனியான ஒரு இடம், ஒரு கார்டனிங் பண்ணுறது எப்படி, அந்த கார்டனில் வரக்கூடிய தண்ணிகளில் அங்கே வருகின்ற கழிவு நீர்களை மறுசுழற்சி மூலமாக அதை எப்படி நாம் உரமாக நாம் பயன்படுத்தலாம், அங்கே சிறு குட்டைகள் அமைத்து அதில் தண்ணியை விட்டு அதில் மீன் வளர்த்து அந்த மீன் வளர்க்குறது மூலமாக வருகின்ற தண்ணியை எப்படி மறுசுழற்சி பண்ணலாம், ரெயின் என்று வந்துச்சுன்னா அந்த ரெயின் ஹார்வெஸ்டிங் என்ன பண்ண போகிறோம், மழை நீரை நம்ம எப்படி நாம் வந்து தேக்கி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான கான்செப்டில் கிட்டத்தட்ட tamilnadu முழுவதும் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற கொரடாச்சேரி அரசு பள்ளியில் அதை நாங்கள் தொடங்கி வச்சோம். ஸோ பிள்ளைகளை பொறுத்தவரை விவசாயம் என்றால் என்னென்னு என்று தெரிய வேண்டும், அது சுற்றி இருக்கின்ற அதை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுகின்ற விதமாகவும் அது அமைந்திட வேண்டும். அந்த அறிவும் நமக்கு தேவைதான். புத்தக அறிவு எப்படி தேவையோ அதே போன்று வெளியில் இருக்கின்ற அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எழுபதில் ஜீரோ எமிஷன். இப்போ வந்து நீங்கள் காமிக்கிறீங்க இங்கே சார், இப்போ வந்து ஒரு தொழிற்சாலை இருக்கின்றது, அதில் வரக்கூடிய அந்த புகைகளை நாங்கள் எலக்ட்ரிசிட்டியாக மாற்றப்போம், அதில் அந்த கார்பன் எமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி எழுபதில் ஜீரோ பர்சன்டேஜ் கார்பன் எமிஷன் கொண்டு வர வேண்டும் என்கின்ற இலக்கை நோக்கி அதை செய்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி எழுபதுக்கு முன்பாகவே, இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நீங்கள் பத்திரிகை பார்த்துருக்கலாம், ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே அதிகப்படியான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மாநிலம் எது என்று சொன்னால் அது tamilnadu தான் அப்படிங்கிற பெயரை நாம் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக வாகன போக்குவரத்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தான். ஸோ அப்போ எவ்வளோ எமிஷன்ஸ் வரும்? ஸோ அது ஜீரோ பர்சன்டேஜ் எமிஷனாக மாற்றுறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம்? ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஜீரோ பர்சன்ட் கம்மி கார்பன் எமிஷன் வராமல் இருப்பதுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, ஸோ இது சார்ந்து நாம் வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஸோ வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இது போன்ற கண்டுபிடிப்புகள், நான் இது போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள் சார்ந்து ஒரு எக்ஸிபிஷன் போனால் அங்கே நான் உள்ளே நுழையும் போது நான் என்னையே மறந்துடுவேன், நான் ஒரு மாணவனாக மாறிடுவேன். நான் ஏன்னா நிறைய உங்ககிட்டேருந்து நான் கற்றுக்குவேன். நான் இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து ஒரு ஸ்டெம் லேப் நாங்கள் வந்து ஒன்று ஆரம்பித்து வச்சோம். நாங்கள் அந்த ஸ்டெம் லேப் சார்ந்து பார்த்திங்கன்னா ஏரோடைனமிக்ஸை பற்றி அவங்க எடுத்து சொல்கிறாங்க, ரோபோட்டிக்ஸை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்னோவேஷன் நம்முடைய கல்லூரி முதல்வர் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அந்த innovation is the one which distinguishes between a leader and a follower. So நாம் லீடராக இருக்க போகிறோமா இல்லை இன்னொருத்தரை ஃபாலோ பண்ணிட்டு போக போகிறோமா அப்படிங்கிறத நம்முடைய இந்த ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அரசு பள்ளியாக இருந்தாலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியாக இருந்தாலும் நம்முடைய தனியார் பள்ளியை சார்ந்த எந்த போர்டை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகள் தான். ஸோ உங்களுடைய அறிவு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகள் பயப்படுது அப்படின்னா இங்கே நம்மக்கிட்ட இருக்கின்ற வெப்பன்ஸை சார்ந்து நம்மக்கிட்ட இந்த டெக்னாலஜியை சார்ந்து அவன் பயப்படல, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இது போன்ற இளைய சக்தியை பார்த்து தான் மற்ற நாடுகள் பயப்படுகிறார்கள். ஸோ அந்த இளைய சக்தி நீங்கள் நல்ல விதத்தில் உங்களுடைய அறிவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் ஒன்று கண்டுபிடிச்சேன், நான் ஒன்று கண்டுபிடித்தது மூலமாக இந்த ஒரு மாற்றம் நடந்திருக்குதுன்னா அதை விட வேறு பேர் வேறு என்ன வந்துடும்? அது எல்லாத்துக்கும் அது அமைந்து விடாது. அது மாணவ பருவத்தில் இருக்கின்ற நமக்கு தான். இது வந்து ஒரு விதை. இன்றைக்கி நியூஸ் செவன் போட்டுருக்கிறது ஒரு விதை. அந்த விதை நாளைக்கு மிகப்பெரிய ஒரு மரமாக, அறிவு மரமாக செழித்து வரும் பொழுது அதன் மூலமாக அந்த நிழலில் பயன்பெறக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்முடைய தமிழ் சமுதாயம் அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நான் அழைப்பு வரும்பொழுதெல்லாம் தவறாமல் அடுத்த மேக்ஸிமம் தவறாமல் கலந்து கொள்வது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஐடியாவை முதல்ல கன்சீவ் பண்ணும். ஃபஸ்ட்டு அந்த சிந்திக்கக்கூடிய திறன் நமக்கு தேவைப்படுது. ஸோ இது ஏன் இப்படி போகுது, இதை இப்படி மாற்றினா தான் தந்தை பெரியார் தானே சொல்றார், ஏன் எதுக்கு முதல்ல கேள்வி கேளு, நானே சொன்னாலும் நம்பாத, உங்ககிட்ட இருக்க சொந்த அறிவை பொது அறிவை பயன்படுத்தி கொண்டு நான் சொன்னது சரின்னா ஏற்றுக்க, இல்லைன்னா ஏற்றுக்காம போ அப்படி சொல்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் என்னென்ன புதுவிதமான கண்டுபிடிப்புகள் நம்மால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்களும் மாணவர்கள் சொல்லுங்கள். ஏன் நாளைக்கு நீங்கள் சொல்கிறது கூட நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாக கூட அரசாங்கத்தின் மூலமாக அறிவிக்க முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். நான் ஆக அந்த விதத்தில் உங்களை மட்டும் இல்லை, உங்களை இந்த இடத்துல தயார்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பலவிதமான பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டும், அவங்களுக்கு பாடம் நடத்தணும், நம்மளுடைய டார்கெட் என்னவோ அதை முடிக்கணும், எக்ஸாம் வைக்கணும், பேப்பரை திருத்தணும், ஹாலிடேஸ் விடணும். ஸோ இப்படி எல்லாம் இருந்தும் இது சார்ந்து உங்களை உங்களை இந்த விதத்தை தயார்படுத்தணும். அந்த அறிவை கொடுக்குறாங்க பார்த்திங்கன்னா, அந்த அறிவு கடத்தல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு மட்டுமே தெரிஞ்சதில் இருக்கக்கூடாது, அடுத்தது உங்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் இதை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு செல்கின்ற இடத்த இப்போ நீங்கள் வந்துட்டீங்க எல்லாருமே. ஸோ வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர்ஸாக நீங்களாம் வர வேண்டும். யார் கண்டா இதே அரங்கத்துலேருந்து கூட ஒரு அப்துல் கலாம் வரலாம், ஒரு ஐஎஸ்ஆர்ஓ டைரக்டராக இருக்கக்கூடிய நாராயணன் வரலாம், இப்படி பல்வேறு விஞ்ஞானிகளும் வரலாம் என்கின்ற அந்த என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்குமே இருக்குது. மிகப்பெரிய இடத்துக்கு விஞ்ஞானியாக போகும்பொழுது உங்களை சந்திக்க வருவதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு காத்து கொண்டிருக்கின்ற Anbil Mahesh Poyyamozhiயாகவும் நான் இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், குறிப்பாக நியூஸ் செவன் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க, இது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்து இந்த அளவின் உரை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து குட் ஈவினிங். எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற பவள விழா ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலினுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேதகு ஆயர் ஐயா அவர்களுக்கும், அதேபோன்று இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருள் தந்தை அன்பு சகோதரர் ஜோ அருண் அவர்களுக்கும், நிகழ்விலே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் கிழக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அருட் சகோதரிகளாக அமர்ந்திருக்கின்ற மரியா சகாய தமிழரசி அவர்களுக்கும், கிரேஸ் மேரி அவர்களுக்கும், கஸ்பர் மேரி அவர்களுக்கும், மற்றும் என்னோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற செங்குட்டுவன் அவர்களுக்கும், மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ரெக்ஸ் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், last but not the least என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது சார்ந்து கல்வியில் சாதனை படைத்த நம் பிள்ளைகளுக்கெல்லாம் இன்றைக்கு விருது வழங்குகின்ற விழா. அதற்கு காரணமாக இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுகின்ற விதமாக அவர்களுக்கும் விருதுகள். அதோடு சேர்த்து சாதனை புரிந்த மாணவர்களுடைய பெற்றோர்களையும் கௌரவப்படுத்துதல் என்று மிகவும் நம்முடைய மனதிற்கு நெகிழ்ச்சியான நிகழ்வாக இந்த மாலை பொழுது அமைந்திருக்கின்றது. இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற சென்ட் ஆன்ஸ் நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். குறிப்பாக நாங்கள் உள்ளே நுழையும் பொழுது எங்களுக்கான அந்த வரவேற்பை நல்கியிருக்கின்ற அந்த பேண்ட் ட்ரூப்பை சார்ந்திருக்கின்றவர்கள், என்சிசியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், எங்களுடைய ஸ்கவுட்ஸ் ஜேஆர்சியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இங்கே பேசியவர்கள் ஒவ்வொருவரும் சொன்னது போல, இங்கே குறிப்பாக இந்த புனித அன்னாள் என்று சொல்லும் பொழுது அண்ணாவின் கனவாக பார்க்கக்கூடிய ஒரு பள்ளியில் என்னுடைய தந்தை பெரியாருடைய கருத்தாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய ஆயர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பாக பெண்கள் ஏன் படிக்க வேண்டும் சொன்னாங்க இல்லையா, ஆண் படித்தார் என்று சொன்னால் அந்த வீடு, அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் படிக்கிறாள் என்றால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயமே நன்றாக இருக்கும் என்று சொன்னவர்கள் பெரியவர்கள். அதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இன்றைக்கு நம்முடைய சென்ட் ஆன்ஸ் இந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. உரையாற்றிய நம்முடைய அருட்தந்தை ஜோ அருண் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இவர் வந்ததுக்கு பிறகுதான் சிஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ்லாம் சொல்கிறாங்க, என்ன எங்கள் ஸ்கூலை காட்டிலும் அரசு பள்ளிக்கு நிறையா பிள்ளைங்க போய் சேருகிறார்களே என்று சொன்னார்கள். அவர் கவலைப்பட வேண்டாம், எங்களுடைய பிள்ளைகள் ஃபாதர்ஸ் கிட்ட தான் போகிறாங்க. தமிழ்நாட்டுடைய ஃபாதராக இருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கண்காணிப்பில் இயங்குகின்ற எங்களுடைய அரசு பள்ளிக்கு தான் வராங்க. அதனால் அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிள்ளைகள் சார்ந்து இன்றைக்கு பல விதத்திலும் இன்றைக்கு பல்வேறு விதமான அறிவுரைகள் வழங்கப்படுகிறது சொன்னாலும், இந்த காலத்தில் இருக்கிற இந்த ஜென்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு தான் சவால்கள் அதிகம். குறிப்பாக நாங்கள் பள்ளி பிள்ளைகளாக இருந்தபொழுது அட் the maximum ஒரு டிவியில் ஒரே ஒரு சேனல் இருந்தால் பெரிய விஷயம். அதுவும் ஈவினிங் ஆறரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் தமிழ் சேனல்ஸ் வரும். அட் the maximum வெளியில் போய் விளையாடுவோம், நண்பர்களோடு கலந்துரையாடுவோம், அவ்வளோதான். பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு வழியே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக மொபைல் ஃபோன் ஆள் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கிறீங்க, டிவியில் அவ்வளோ சேனல்ஸ் வந்துருக்கின்றது. ஸோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் கடந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும், படிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம பிள்ளைங்களை அடிச்சுக்கிறதுக்கு உலகத்தில் எந்த பிள்ளைங்களும் இல்லை என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். இந்த பள்ளிக்கூடம் என்று வரும்போது வெறும் அறிவு மட்டுமல்ல, பண்பு சார்ந்து கலாச்சாரம் சார்ந்து நமக்கு எல்லாத்தையும் சொல்லித் தரக்கூடியவர்களாக நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள்லாம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக அந்த வகையில் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து பல சாதனையாளர்கள் வர வேண்டும். நான் பல நேரங்களில் நான் பிள்ளைகளிடம் நான் பேசும்பொழுது நான் பெருமையோடு சொல்வது, இந்த பள்ளிக்கூடத்திலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி வரலாம், இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய பொறியாளர் வரலாம், இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வரலாம், இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு மருத்துவர் வரலாம். அப்படி உயர்ந்த இடத்திற்கெல்லாம் நீங்கள் வரும்போது இருபது வருடம் கடந்து உங்களை பார்ப்பதற்கு இந்த AnbilMahesh Poyyamozhi அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் காத்துட்ருக்கணும். அந்த நிலைமைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்களாக நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களும் ஏதோ ஒரு விதத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாதனையை புரிந்த பிறகுதான் அவர்களுக்கு இந்த நாற்காலி அமைந்திருக்கின்றது, இந்த நாற்காலி கிடைத்திருக்கின்றது. ஆக அதை பார்க்கும்போது இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இவர்கள் போன்று நாமும் வர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை உள்வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும். அதுதான் இந்த நிகழ்வுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்ப்பேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெற்றவர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது ஒன்றே ஒன்று தான். நம்முடைய பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைகளுக்குன்று இருக்கக்கூடிய அந்த திறமையை கண்டறிய வேண்டியது. இன்றைக்கி இங்கே உரையாற்றிய பொழுது நம்முடைய காம்பியை தொகுத்து வழங்கியிருக்கோம் சொன்னாங்க பார்த்தீங்களா? நாங்கள் கீழே அமர்ந்திருக்கும் பொழுது அறிவு கண் வழங்குபவர்களும் உறவு கண் வழங்குபவர்களும் ரெண்டு பேருமே கூடியிருக்கின்ற வளாகம் இந்த வளாகம். ஆக அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய உறவு கண்ணை வழங்கக்கூடிய நம்ம பெற்றோர்கள் நம்ம பிள்ளையை பார்த்து, ஏத்த வீட்டு பையன் பார் எப்படி படிச்சிருக்கான் பார், பக்கத்து வீட்டு பொண்ணு பார் எங்கே ஜாயின் பண்ணுவோம், அண்ணன் பார் எப்படி படிச்சிருக்கான் கம்பேர் பண்ணுறதை விட்டுட்டு, உனக்கு இது நன்றாக வரும், நீ இதில் ஸ்ட்ராங்காக இருக்க, இந்த திறமையை நோக்கி நீ சென்றாய் என்று சொன்னால் நீ உயர்ந்த இடத்துக்கு வருவாய் என்று சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும். ஆக உறவு கண்ணும் அறிவு கண்ணும் உங்கள் இரண்டு பேருடைய கூட்டு பொறுப்பு தான் இந்த பொறுப்பு என்பதற்காக இது நான் சொல்கிறேன். படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையில் ஒருத்தரை மதிப்பீடு செய்ய முடியாது. இந்த பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் பொழுது இங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ்க்கு என்ன பெருமை, போகும்பொழுதே எவ்வளோ நல்ல பேர் எடுத்துகிட்டு போகுது பாருடா அப்படின்னு சொல்கிறது தான் பெருமையாக இருக்குமே தவிர எவ்வளோ மார்க் வாங்கிட்டு போகுதாங்கிறது அடுத்த பட்சம்தான். ஆக அப்படிப்பட்ட பண்பு நலன்களை நீங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். பிள்ளைகளுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்று, நம்முடைய பெற்றவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அட் the maximum தான் படுற கஷ்டத்தை கூட உங்ககிட்ட சொல்லாமல் இன்னும் உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு நம்பிக்கை வாழ்க்கையில். நம்ம பிள்ளை இன்னைக்கு பத்தாவது படிக்குது, நம்ம குழந்தை இப்போ டுவெல்த்து, அடுத்த காலேஜ், ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பல்ல கடிச்சிக்கலாம். அடுத்து நம்மளோட பிள்ளைங்க ஏதாச்சும் நல்ல கல்லூரியில் நல்ல ஒரு வேலைக்கு போனதுக்கு பிறகு நம்மளை உட்கார வச்சு சோறு போட போகுது என்கின்ற எண்ணம் உங்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கை. நீங்கள் படிச்சுட்டு பெரிய ஆளானதுக்கப்புறம் மாதம் மாதம் சம்பளம் நீங்கள் வந்து உங்களோட டீச்சர்ஸை நோக்கி நீங்கள் கொடுக்க போதில்லை, உங்கள் பெற்றவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். அப்படி நம்மளோட பெற்றவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோளாக, ஒரு அறிவுரையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கிறீங்க. நல்ல பிள்ளைகள். நம்முடைய Trichy மாவட்டத்திற்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக இந்த சென்ட் ஆன்ஸ் பள்ளிக்கூடங்கள் விளங்கி கொண்டிருக்கின்ற, இன்னும் வருங்காலத்தில் இது எழுபத்தஞ்சு பத்தாவது நூறை கான் தாண்டி இது செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்களாக இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், திறமை என்று வரும்போது இன்றைக்கு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ அவர்கள் சொன்னது மாதிரி வெளிநாடுகளுக்கு பிள்ளைகளை நாங்கள் அழைத்து செல்கின்றோம். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நானே அழைத்து செல்கிறேன். பல விதத்தில் பிள்ளைகளுக்கான திறமையை கண்டறியும் பல க்ரைட்டீரியாவில் நாங்கள் செலக்ட் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாங்கள் எங்களுக்கு சொன்ன அறிவுரை ஒன்றே ஒன்று தான். எல்லா பிள்ளைங்களாலும் நூற்றுக்கு நூறு மா மார்க் வாங்கிட முடியாது. ஒரு குழந்தை நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கும், ஒரு குழந்தை அறுபது மார்க் வாங்கும், ஒரு குழந்தை ஜஸ்ட் பாஸ் கூட வாங்கலாம். ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய திறமை நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளைக்கு இருக்காது. ஸோ இதை கண்டறிய வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு கடமை என்று சொன்னவர் தமிழ்நாட்டோட. அதனால தான் அது சார்ந்து விளையாட்டு போட்டியா, வினாடி வினாவா, அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்ட் உங்களை நாங்கள் அசஸ் பண்ணுறோமா, கலை திருவிழாவா, அந்த குழந்தைக்கு நல்லா பாட தெரியுமா, அந்த குழந்தைக்கு நல்லா கவிதை பேச தெரியுமா, நல்லா பேச தெரியுமா, நல்லா நடனமாட தெரியுமா, நல்லா ஓவியம் தீட்ட தெரியுமா, அப்படிப்பட்ட பிள்ளைங்களை கண்டறிங்க. ஏதோ ஒரு விதத்தை அந்த பிள்ளைங்களாம் நீங்கள் செலக்ட் பண்ணி இங்கே வந்து ஒரு கல்வி சுற்றுலா கூட்டிகிட்டு போங்க. அந்த நாட்டில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கிறது, அங்கே இருக்கின்ற எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கிறது, அங்கே இருக்கின்ற மிகப்பெரிய லைப்ரரி எந்த லைப்ரரியாக இருக்குது, அங்கே இருக்கின்ற science சென்டர்ஸ் என்ன, அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டி என்ன. ஸோ இங்கெல்லாம் அழைத்து செல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு தங்கள் ஏரியா மனதில் வந்து ஒரு விதையாக எப்படியாச்சும் படித்து இந்த யூனிவர்சிட்டி நம்ம சேர்ந்துடணுப்பா என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த கனவை தான் நாங்கள் நனவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஏறத்தாழ இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்து பிள்ளைங்களை வந்து எப்படியாச்சும் போய் கல்லூரியில் சேர்க்க வைக்கணும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் தான் ஒட்டுமொத்த இந்தியாவே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அது ஐம்பத்தி மூணு சதவீதத்தை தாண்டி போகுது என்று சொன்னால் அது tamilnadu தான் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் ஒரு காரணமாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் அது அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, தனியார் பள்ளிகள் பல போர்ட்ஸ் இருக்குது. ஐஜிசிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன் இதில் எல்லாத்துலேயும் படிக்கிற பிள்ளைகளோட எண்ணிக்கை மட்டும் ஒரு கோடி இருபத்தொம்பது லட்சம் பிள்ளைகள். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மண்ணில் படிக்கக்கூடிய அந்த ஒரு கோடி இருபத்தொம்பது லட்சம் பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான் என்கிற எண்ணத்தில் தான் இன்றைக்கு பல்விதமான திட்டங்களை நாம் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கேன். அதுவும் குறிப்பாக பெண்கள் படிக்கின்ற அந்த பள்ளி என்று வரும்போது எனக்கு உள்ளபடியே எனக்கு எனக்கு ஒரு பெருமை தான். ஏன்னா நிறைய நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். நான் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் எங்களுக்கு இரண்டே ரெண்டு பையன் தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய ஏக்கம் பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்தபோது என் மனைவிட்டு நான் சொன்னது ஒன்றே ஒன்றா, கவலைப்படாத, இனி தமிழ்நாட்டில் படிக்கிற அத்தனை பொம்பளை பிள்ளையும் நம்முடைய பிள்ளைகள் தான் என்று நான் பெருமையோடு சொன்னேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் வருகை தந்திருக்க நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கும் ஏன் உங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கும் நல்ல பெருமையை தேடித்தாருங்கள்.
உயர்ந்த இடத்திற்கு போன பிறகு நீங்கள் லைஃப்பில் மறக்கக்கூடியாத மறக்கக்கூடாத இரண்டு ஒன்று என்று சொன்னால், ஒன்று நம்முடைய பள்ளிக்கூடம், மற்றொன்று நமக்கு பாடம் நடத்திய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள். என்றைக்குமே உங்களை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய ஏணிப்படிகளே இவங்கள் தான். ஆக அதையும் மனதில் பதிவு வைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும். ஆக வருகை தருகின்ற காலங்களில் நல்லா படிங்க, நிறைய மதிப்பெண்கள் எடுங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க. முதலமைச்சர் அடிக்கடி சொன்னது, எல்லாரும் சொன்னதை தான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நானும் சொல்கிறேன். படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை பார்த்து கொள்வதற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல பண்புகள் தான் வாழ்க்கையை மதிப்பீடு.